ஏ பிள்ளைகளா, என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்கியே? ஆமா, அங்க பாரு, வீட்டுக்கு வந்தைய பூவு பழம் எல்லாம் வாங்கிட்டு வந்து பூவெல்லாம் வச்சுட்டு போயாச்சு. எல்லாம் யாரு வந்தா என்னன்னு தெளிவா சொல்லுங்களா. சும்மா மொட்டையா சொன்னா என்ன அர்த்தம்? யார் வந்தது வீட்டுக்கு? பெரியமாவா? பெரியமா பெரியமா வீட்டுக்காரர் இல்லாம வந்தாவ? அவிய வந்தாலும் இப்படி உடனே போக மாட்டாவள. ஏம்மா பெரியமாலாம் ஒன்றும் கிடையாது. அதான் ஒரு பையன் தேவை, சந்தியா காலேஜ்ல உள்ள பையன் ஒருத்தன் வருவானே. ஆமா, குண்டா ஒரு கட்டையா ஒரு பையன். ஆமா ஆமா, அந்த பையலே தான். அந்த பையன் அவங்க அம்மா அப்பா எல்லாரையும் கூட்டிக்கிட்டு என்னமோ பொண்ணு பார்க்க மாதிரி வந்தான். ஏன்னா என்ன சொல்லியா, அந்த பையனோட அம்மா அப்பாவா வந்தாவ? ஐயே, நான் பார்க்க முடியாம போச்சே. இல்ல நீ கொஞ்ச நேரம் இருக்க சொல்லி இருக்கலாம்ல, நான் உடனே வந்திருப்பேனே. ஆமா, நீ நல்லா வந்து கிழிச்சல்ல. மெனக்கெட்டு ஒரு ஆளு வந்து சொல்லியும் உடனே வராம தெருவுல ரோட்ல போற வார எட்டெல்லாம் நின்னு நின்னு கதை பேசிட்டு வந்தா உனக்கு விடிய வரைக்கும் இங்க காத்திருப்பாவளோ? அவியலுக்கு நாளைக்கு என்னமோ ஃபங்க்ஷன் இருக்கான், அதனால அவிய வீட்டுக்கு என்னமோ நிறைய திங்ஸ் எல்லாம் வாங்கணும்னு சொல்லிட்டு போக வேண்டியிருக்கு, நேரம் ஆயிட்டுன்னு சொல்லி வேற கிளம்பிட்டாங்க. ஐயே, நான் பார்க்காம போயிட்டேனே. அந்த பையன் தாய் தகப்பனா பார்க்கணும்னு இருந்தேன். நல்ல பையன். அந்த பையன் அம்மையெல்லாம் எனக்கு பிடிக்கவே இல்லப்பா. அது பேசுறதும் நடந்துக்கிறதும் சை. ஏலா பெரிய ஆளுகளை பத்தி அப்படி பேசக்கூடாது. ஏன் என்ன சொல்லிச்சு? அது ஒண்ணும் இல்லம்மா, சதீஷ் பூமாரி நான் எல்லாம் எக்ஸாம் எழுதிட்டு இருந்தோம்ல, சந்தியா டெஸ்ட் வைக்கணும்னு சொல்லியிருந்தாள்ல. ஆமா, அப்பதான் யாரோ கூப்பிடியாவன்னு வந்து பார்த்தோம் பாத்துக்க. பார்த்தா இவிய சரி வாங்க உள்ள உட்காருங்கன்னா. அப்புறம் சதீஷும் சரி நான் இனிமே கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறான். அவனை பார்த்ததும் அந்த கிழவி சொல்லுது, என்ன தாய் தாப்பெல்லாம் வீட்டுல இல்லாத நேரத்துல ஆம்பளை பையெல்லாம் வந்துட்டு போறான் அந்த வீட்டுக்கு அப்படின்னு கேக்குது. எவ்வளவு கொழுப்பு இருக்கணும் அந்த கிழவிக்கு. அப்படியே கேட்டுச்சு அந்த பொம்பளை.
ஆமாம்மா, எனக்கே கொஞ்சம் ஒரு மாதிரி ஆகிப்போச்சு. அதுக்கப்புறம் அது எங்கள் சித்தி பையன்தான் தம்பி மாதிரி அப்படின்னு சொன்னேன்.
சரி, நீங்கள் ஏதோ மனசுல வச்சுக்கிட்டு வருத்தப்படாதீங்க. அந்த பொம்பளைக்கு தெரியாதுல்ல அது சித்தி பையன்னு. ஐயே, அது பேசுனதெல்லாம் யாராவது மனசுல வச்சுக்கிடுவாங்களா? சரியான லூசு கோம்பையா இருக்கும் போல இருக்குது. எனக்கு வந்து ஆத்திரத்துக்கு நான் அந்த கிழவிக்கு மட்டும் என்ன தெரியுமா பண்ணேன்? காப்பில உப்பு, சோடாப்பு, அப்புறம் என்னது சீனி, இதெல்லாம் போட்டு கலந்து கொடுத்துட்டேனே. இதெல்லாம் என்ன சொல்லியா? ஆமா, வேற இந்த மாதிரிலாம் பேசினா கோபம் வராதோ? அதான் கடைசியில தெரிச்சு ஓடிடுச்சு கிழவி. அநேகமா வயித்த கிட்ட கலக்கிருக்கோம்னு நினைக்கேன், அதான் எந்திரிச்சு ஓடி இருக்குமா இருக்கும். இல்ல அப்படிலாம் பண்ண கூடாதுல. நம்ம வீட்டுக்கு வந்தையில நம்ம தானே நல்லபடியா கவனிக்கணும். எம்மா நீ வேற சும்மா இருமா. நல்ல விதமா பேசினா நம்மளும் நல்ல விதமா பேசணும். இந்த மாதிரி வாய் ஓவரா பேசினா அந்த வாயிலே வெடிய வச்சு அனுப்பி விடணும். இனிமே எந்த வீட்டுக்கும் போய் இப்படிலாம் வாய் விடாதுல்ல. வாயை விட்டு காப்பில இதெல்லாம் கலந்து தந்துருவாங்கன்னு ஒரு பயம் இருக்கும்ல, அதுக்குதான். லேசு பட்டவனும் இல்லல நீங்கள. கொஞ்ச நேரம் நான் இல்லைன்னா தான் என்னென்ன அட்டகாசம் பண்ணிக்கிட்டு இருந்திருக்கே நீங்கள.
எம்மா நான்லாம் ஒன்றும் பண்ணலை, எல்லாம் இவ பண்ண வேலை தான். எனக்கே அவிய போன அப்புறம் தான் இவ சொன்னான். நானும் இப்படிலாம் பண்ணக்கூடாதுன்னு தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
நல்ல வேலை அவிய கிளம்புனதான் நல்லதுதான். வேற உங்க அப்பன் வந்தாலும் யாரு எவருன்னு கேள்வி கேட்பாரு. வேற இவருக்கு பரதுன்னு சொல்லி தீர இயலாது.
ஆமாம்மா, அதான் நான் அந்த பையன்கிட்ட மெதுவாக நைஸாக சொன்னேன் பத்துக்க. நன்றி சொல்ல வந்தையே ஒரு ஃபோனை பண்ணி சொன்னா என்ன, என்னத்துக்கு இப்படி வீட்டுக்கு அவ்வளோ வரையும் கூட்டிட்டு வந்தியே, இப்போ நான்லாம் எங்கள் அப்பா கிட்ட மாட்டிக்கிடுவேன், ஒழுங்கா காப்பியை குடிச்சிட்டு ஓடி போயிருங்கன்னு சொல்லி அந்த பையன்கிட்ட திட்டுனேனா, அந்தால அந்த பையன் காப்பியை குடிச்சிட்டு அவ்வளோ வரையும் கூட்டிட்டு போயிட்டான்.
இப்ப சந்தியா, நீ என்ன விட பெரிய சம்பவமா பண்ணியிருந்திருக்கியே.
வேற அப்பா கிட்ட மாட்டிக்கிட்டு முழிக்கிறது நான் தானே.
ஏலா, இதெல்லாம் ஆனாலும் ரெண்டு பேருக்கும் ரொம்ப ஓவர் தானா? வீட்டுக்கு வந்த விருந்தாளிகிட்ட இப்படிதான் நடந்துக்கிடுவீங்களோ? நாளைக்கு போற வீட்லயும் இப்படிதான் நடந்துக்கிடுவீங்களோ? வேற பாக்குறைய என்ன நினைப்பாவ? என்ன லட்சணத்துல பிள்ளைய வளர்த்திருக்கான்னு என்ன எல்லாம் குறை சொல்லுவாவ? இப்படியே நடந்துக்கிடியது. எப்ப கொம்மி, அப்ப அவிய பேசுனதெல்லாம் தப்பு இல்லையோ? ஒரு வீட்டுக்கு வந்தா எப்படி நடந்துக்கிடணும்னு அவியலுக்கு தெரியாண்டாமோ? ஏன் சதீஷ் ஒருவேளை என் கூட பிறந்த அண்ணனாவே இருந்திருக்கலாம். அவன் வீட்டுல இருந்து சரி போயிட்டாரே வெளியேன்ட்டு போனா உடனே அவனை தப்பா சொல்லுவாவளோ? அந்த மாதிரி பேசினா பாத்துக்கிட்டு இருக்கணுமா சும்மா? அதுக்கு தான் வச்சேன் காப்பியில வெடி.
எம்மா வேற அப்பாவுக்கு தெரிஞ்ச திட்டுவாவுல, அதான் பயமாக இருந்தது. வேற குடிச்சிட்டு வந்து அதே காரணம் கண்டு என்னைக்குனா உன்ட்ட சண்டை போடுவாவளோன்னு பயந்து தான் நான் வேற கிளம்புங்க சீக்கிரம்னு சொல்லி திட்டினேன் அந்த பையனை. அன்னைக்கு ஃபோன் கொண்டு வந்து தர வரும்போதே அப்பாவுக்கு தெரியாமல் தானம்மா நீ சமாளிச்சுட்டு இருந்தா, வேற திட்டுவா குடிச்சிட்டு இருந்தாளு அப்படின்னு சொல்லி, அதனால தாம்மா அப்படி சொன்னேன்.
இப்ப புரியுது வந்து எதுக்கு ஓடுனாவன்னு. நீங்கள் இப்படி விரட்டி விட்டுருக்கிய, அதான் அவிய ஓடி இருக்காவ. இல்லாட்டின்னா இருந்து பார்த்துட்டு போயிருந்திருப்பாவ, நானும் பார்த்திருப்பேன் அது யாருன்னு. இருந்தாலும் உங்களுக்கு கொஞ்சம் நெஞ்ச கொழுப்பு இல்ல. அந்த பயலுக்காண்டியாவது கொஞ்சம் நீங்க பொறுத்து போயிருந்திருக்கலாம்ல.
லட்சுமி,
ஏம்மா ஏம்மா திட்டாதம்மா, அப்பா வந்துட்டாவ வேற கேப்பாவ.
உங்கள் வேலை அப்புறம் கவனிச்சுக்கிடியே.
என்ன லட்சுமி பிள்ளையில திட்டிகிட்டு இருக்கியாக்கும்? எப்ப பாரு அதுவெல்லாம் திட்டிக்கிட்டு இருக்கதே உனக்கு வேலையா போச்சு.
ஆமா, வேற ஒரு வேலையும் செய்யாண்டங்களவே, வேற அவ்வளோ திட்டாம வேற கொஞ்சமா செய்ய முடியும்.
சின்ன பிள்ளைகளு படிக்கிற வயசுல படிக்கட்டும். அதுவள வேலை வேலைன்னு இங்கேயும் வேலை செய்ய சொல்லிக்கிட்டு வேற அதுவும் போற வீட்லேயும் போற காலத்துல அங்கேயும் வேலை செய்யணும். பிள்ளைகள் அம்மா வீட்லயாவது சந்தோஷமா இருக்கட்டும். அதுவள போய் வேலை செய்ய வேலை செய்யணியா அதுவள போட்டு இப்படி தொல்லை பண்ணியா? போ, ஒரு டம்ளர் காப்பி போட்டு எடுத்துட்டு வா, ஓடு.
நீங்க நல்லா சப்போர்ட் பண்ணுவீங்க உங்க பிள்ளைகளுக்கு. திடீர் திடீர்னு எங்க இருந்து திடீர்னு இந்த ஞானோதயம் வருமோ தெரியல. ஆனா குடிச்சா உன் பிள்ளைகளுக்கு சேட்டை பண்ணது ஒரு வருஷம் மதிக்க மாட்டேங்குது, ஒன்றும் செய்ய மாட்டேங்குன்னு நீரும் சேர்ந்து திட்டுவியாரு. உமுருக்கு பயந்து தான் நான் அதுவரை அடக்கிக்கிட்டு இருக்கேன்.
அது நீ இந்த மாதிரி வேலை செய்ய மாட்டேங்கன்னு கத்திட்டு அடக்கும்போது ஞாபகம் உரம் குடிச்சிருந்தா அப்போ நானும் சேர்ந்து சொல்லியது தான். அதுக்கும் காரணம் நீ தான்.
இப்ப எல்லா வழியும் என் மேல தூக்கி போடுங்க.
சரி சரி, இப்போ ஒரு வழியும் தூக்கி போடாண்டாம். போ, போய் முத காப்பி போட்டு எடுத்துட்டு வா, ஓடு.
ஒரே காப்பி காப்பி காப்பி. நான் தான் அவ்வளோ வேலையும் செய்யணும். வீட்டில் இந்த ரெண்டு பொட்டை பிள்ளைகளும் ஒரு வேலையும் செய்யப்படாது தானே?
என்ன வீட்டு முழுக்க காப்பி கப்பா இருக்கு? யாரும் வீட்டுக்கு விருந்தாலே வந்தது? அங்க என்ன பழம் பூவெல்லாம் இருக்கு?
ஐயோ, இப்போ என்ன சொல்லி சமாளிக்க இந்த மனுஷனை? வேற இப்போ நம்ம சொன்னாலும் இவருக்கு புரியாது. ஏன் என்ன எதுக்குன்னு கேள்வி கேட்பாரே. இப்போ என்னமாவது சொல்லி சமாளிக்கணுமே. அது வந்துப்பா.
யாரும்மா வாங்கிட்டு வந்தா? யாரும் விருந்தாலும் வந்துச்சா நம்ம வீட்டுக்கு?
எங்க அதெல்லாம் ஒன்றும் விருந்தாலெல்லாம் ஒன்றும் வரலங்க. நம்ம பெரிய பொண்ணு வீட்டில் பால் காய்ப்புக்கு நிறைய பழம் பூ நாங்கள் நிறைய கடந்து பார்த்துக்கிடுங்க. அவ ஃப்ரிட்ஜில் இருந்துன்னு சொல்லி எடுத்து தந்தா. இன்னைக்கு வீடு கொஞ்சம் க்ளீன் பண்ண வரதுக்கு சொன்னாலா, அங்கே போனேன், அவ தந்தா. அதை தான் எடுத்துட்டு வந்தேன். வீட்டுக்கு வந்ததும் ஆளுக்கு ஒரு டம்ளர் காப்பியை போட்டு குடிச்சிட்டு இதில் உட்கார்ந்துருந்தேன் இவ்வளோ நேரம். அதான் காப்பி குடிச்ச டம்ளரையாவது போய் கழுவுங்களான்னு அவளோட சத்தம் போட்டுக்கிட்டு இருந்தேன். அப்பதான் நீங்க வந்தீங்க.
அப்படியா? சரி சரி.
ஆ ஆமாப்பா, இந்த நான் காப்பி கப்பெல்லாம் எடுத்துட்டு போய் கழுவிடுறேன்ப்பா.
எம்மா நல்ல வேலை நான் தப்பிச்சேன்.
சந்தியா, நான் வீட்டுக்கு போயிட்டாரே.
ஆ சரி பூமாரி, நான் நாளைக்கு பேப்பர் கரெக்ஷன் பண்ணி தந்துடுறேன்னு.
ஆ சரி. நல்ல மல்லிப்பூ, நல்ல வாசமா இருக்கு. பெரியம்மா, நான் வீட்டுக்கு போயிட்டாரே. ஏம்மா இரு, சாப்பிட்டுட்டு போலாம். இல்ல பெரியம்மா, நேரம் ஆயிட்டு, நான் வீட்டுல போய் சாப்பிட்டுக்கிட்டேன். ஆ சரி, அப்ப பார்த்து போயிட்டு வாம்மா. ஆ சரி பெரியம்மா.
லட்சுமி, அந்த பழத்தை எடு பார்ப்போம், அதில் ஏதாவது சாப்பிட்டு பார்க்கலாம்.
இந்தாங்க, நீங்களே பார்த்து எடுத்து வச்சு சாப்பிடுங்க.
ஐயே, நிறைய பழம் இருக்க, ஏதாவது ரெண்டு பழத்தை எடுத்து கழுவிதான் பார்ப்போம்.
ம், எனக்கு அடுப்பங்கரையில நிறைய வேலை கிடக்கு, நீங்களே எடுத்து கழுவி வச்சு சாப்பிடுங்க.
என்னாச்சுமா, வண்டியை நிப்பாட்டி வாந்தி எடுத்துக்கிட்டு இருந்த, எதுவும் உடம்புக்கு முடியலையா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அந்த பிள்ளை போட்டு தந்த காப்பி அந்த லட்சணத்தில் இருந்து குடிக்க அவளை வாயில வைக்க அவளை என்னன்னு தான் நீங்கள் அந்த காப்பியை குடிச்சியலோ தெரியல. அதில் வேற நல்லா இருக்கு அம்மாடியே அப்பாடியேன்னு பாராட்டு வேற அந்த காப்பிக்கு. உங்கள் ரெண்டு பேருக்கும் கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லைல. நான் போடிய காப்பியை நீங்களும் குறை சொல்றீங்க, நான் செய்ய சமையலை குறை சொல்றீங்க, இங்கே இவிய சமையலை பாராட்டுறிய. அந்த லட்சணத்தை தான் நான் அன்னைக்கு பார்த்துட்டேனே.
என்ன ரமணி சொல்லியா? காப்பி நல்லா தான் இருந்தது.
ஏது அந்த உப்பு காப்பி உங்களுக்கு நல்லா இருந்துச்சோ?
உப்பு காப்பியா? நல்லா சீனி போட்டு நல்லா இனிப்பா தானே இருந்தது காப்பி.
ஆமாம்மா, காப்பி நல்லா தான் இனிப்பா இருந்தது. நீங்க என்ன உப்புங்கிய? நீங்க சுகர் கம்மியான்னு சொல்லி கேட்டீங்க, அதனால உங்களுக்கு சுகர் கம்மியாக தானே அந்த பொண்ணு போட்டு கொண்டு வந்தேனிச்சு.
அப்போ அவ எனக்கு மட்டும் சுகருக்கு பதிலாக உப்பை போட்டு கொண்டு வந்துட்டா போல இருக்கு.
ரமணி, யாராவது அப்படி செய்வாங்களா? சும்மா நீ பாட்டுக்கு எதுவும் சொல்லிக்கிட்டு இருக்காத.
ஆமாம், எனக்கு அந்த பிள்ளைக்கு முன் ஜென்மத்து பகை, அதனால நான் அவ மேலே பழிய போடியேன். ஏங்க யாராவது வியானன்னு பழி போடுவாங்களாங்க? நான் உப்பு காப்பியை குடிச்சதுனால தான் சொல்லியேன். நானே இன்னைக்கு தான் பார்க்க வந்திருக்கேன் இந்த பிள்ளைய. வேற எனக்கு என்ன இந்த பிள்ளைக்கு எனக்கு என்ன முன் ஜென்மத்து பகையாங்க?
நானும் அதான் கேட்கேன், உங்க ரெண்டு பேருக்கு என்ன முன் ஜென்மத்து பகையா உனக்கு மட்டும் அது உப்பள்ளி போட்டு தர்றதுக்கு?
அதான் எனக்கும் தெரியல.
சரி விடு, நமக்கு அவங்களுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? நம்ம என்ன வரைய போறோம்?
நெடுஞ்சாலை தன்னை நான் கடந்தேனே அன்று, என்னை நிலம் கேட்டதம்மா.
ஆமா ரமணி, நீ உன் தம்பி நம்பர் வச்சிருப்பல்ல, அவன் நம்பர் இருந்தா அவன் ஊர் என்ன ஏது இப்ப எங்க இருக்கான் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் விசாரிக்கப்படாதா?
ஆமாங்க, அன்னைக்கு அவன் ஃபோன் பண்ணுனா அவன் நம்பர் என் ஃபோனில் இருக்க பார்த்துக்கிடுங்க. ஆனால் நான் அவன் நம்பரை சேவ் பண்ணலையே.
சேவ் பண்ணலனாலும் கால் ஹிஸ்டரியில கிடக்கும், அதை பார்த்து எடுக்கலாம்.
ஆனால் இப்போ ஃபோனு ரிப்பேர் பண்ணுற கடையில் தானங்க இருக்கு.
போனு ரிப்பேர் பண்ற கடையில இருக்கா? ஏன் என்னாச்சு போனுக்கு?
ஃபோனு சரியாக பேசும்போது கேட்க மாட்டேங்க, அதுக்கப்புறம் கட்டாயி கட்டாயி போகுது பார்த்துக்கிடுங்க. அந்த அளவு அந்த சரணு பையன்கிட்ட காலேஜுக்கு போகும்போது கொஞ்சம் கடையில் கொடுத்துட்டு போயான்னே, அவன் காலையில் தான் கொடுத்துருப்பான்.
சரியா போச்சு போ.
ஏங்க என்னாச்சு? கடையிலேருந்து ஃபோனை வாங்கினதுக்கப்புறமா நான் அதுலேருந்து நம்பர் எடுத்து பேசிக்கிடலாங்க.
போனை சர்வீஸ் பண்ண கொடுத்ததுக்கு அப்புறமா எப்படி அதுல நம்பர் இருக்கும்? நீ இந்த நம்பரை சேவ் பண்ணலங்கியே, இனிமே அந்த நம்பர்லாம் அதுல இருக்காது. இனிமே உன் தம்பியா போன் பண்ணாதான் நீ பேச முடியும், நீ எல்லாம் போட்டு பேச முடியாது.
ஐயே, அப்போ அந்த சந்தர்ப்பமும் எனக்கு இல்லையா? நான் அந்த பிள்ளைகிட்ட அவங்க அப்பயும் யார் என்னன்னு கேட்டேன். அதுக்குள்ளே அந்த சின்னவா இந்தாங்க ஆண்டி டீ எடுத்துக்கிடுங்கன்னு வந்துட்டா நீட்டிக்கிட்டு. கடைசியில் அந்த பிள்ளையும் பேர் சொல்லிச்சா என்னன்னு கவனிக்கல, நானும் வேற மறுபடியும் கேட்காம விட்டுட்டேன்.
சரி விடு, எதுக்கு போட்டு நீ மனசை குழப்பிக்கிட்டு இருக்கா? அது யாரை வேணா இருந்துட்டு போட்டு, உங்க தம்பி பேசும்போது நீ கேட்டு தெரிஞ்சுக்க.
ஆமாங்க. ஆமாம், திடீர்னு உங்கள் பையன் என்ன சரண்யாக்கு துணி எடுக்கிறதுக்கு வாமா வாமான்னு அறக்க பறக்க நம்மளை கூட்டிட்டு வந்தான். என்ன திடீர்னு மனசு மாறிட்டான் போல இருக்கு.
இப்பயாவது மனசு மாதிரி அத்தை முழுக்க துணி எடுக்கணும் வான்னு கூப்பிட்டானே, அதை நினைச்சு சந்தோஷப்படு.
ஆமாங்க, அது என்னமோ சரிதான். இனிமே இந்த பயலை கொஞ்சம் இந்த ஊருக்கு அப்புறம் இந்த வீட்டுக்கெல்லாம் அவ்வளோ வரப்படாதுன்னு சொல்லி வைக்கணுங்க இவனை.
யார் ரமணி?
ஏங்க எனக்கு இருக்க பயமே இந்த பையன் இந்த வீட்டுக்கு வந்த அப்புறம் தான் அவ்வளவா வாசலில் வச்சு ஒப்பிச்சான், நாங்கள் வருவேன் போவேன்னு. எனக்கு அப்பயே எனக்கு மனசு ஒரு மாதிரி உறுத்த ஆரம்பிச்சிட்டு, அது வரைக்கும் நான் சந்தோஷமாக தான் இருந்தேன். அதுக்கப்புறம் தான் எனக்கு என்னமோ பிடிக்காத மாதிரி ஆயிடுச்சு அந்த குடும்பத்தை பார்க்கும்போது. இனிமேலும் நமக்கு அந்த சங்காத்தம் வேண்டாம். அவிய உதவி செஞ்சாவளா அந்த மரியாதையோடு இருக்கட்டும். மறுபடியும் என்னமோ நாளை பின்ன அவியல் பேசி வாங்கி இருந்தாவன்னு நாளைக்கு இந்த பிள்ளைய தான் கட்டுவேன்ட்டான்னு வைங்க, அப்புறம் நமக்கு தான் சிரமம். அதான் அவன் சொல்லியேன், நம்ம நினச்ச காரியம் நடக்கணும்னா இவனை இங்கே பேச விடக்கூடாது. வயசு கோளாறுல பேசிட்டாவன்னு வைங்க நாளை பின்ன வேற நமக்கு தான் அது தலைவலி.
சத்தமா பேசாத, அவன் காதுல கேட்டுற போகுது. கேட்டானா வேற அவன் சண்டைக்கு வர போறான்.
அவன் காதுல என்னமோ கெட்டு செட்டு கெட்டு செட்டும் போவல, அதை மாட்டிக்கிட்டு தூங்கியான் பாட்டி கேட்டுக்கிட்டு. அவனுக்கு நம்ம பேசியது கேட்காது. இருந்தாலும் நம்ம மெதுவாக தானே பேசியோம்.
இங்க பாரு ரமணி, நீ பாட்டுக்கு அவன்கிட்ட ஏதோ ஒண்ணு சொல்ல போவ, அவனுக்கு இல்லாத எண்ணெல்லாம் வந்துடக்கூடாது. நீ பாட்டுக்கு கண்டுக்காத, அவனை அப்படியே விட்டுரு. அதுக்கப்புறம் நம்ம பாத்துக்கிடலாம். நாளைக்கு அந்த தங்கச்சி வீட்டுக்கு போறோம்ல, தங்கச்சி பிள்ளைக்கு பிறந்த நாளைக்கு எல்லாம் கொடுத்துட்டு வாங்கிட்டு தங்கச்சிட்ட பேசி ஒரு முடிவு எடுத்துட்டு வருவோம்.
ஆ சரிங்க.
இப்ப எந்த கடைக்கு முத போனோம்?
நேரம் ஆகி போச்சுல, ஏதாவது ஒரு நல்ல கடையை பார்த்து நிப்பாட்டுங்க. சேலையை வாங்கிட்டு அதுக்கப்புறமா கடையில சாப்பாடெல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு போய் சாப்பிட்டுக்கலாம் என்ன? இனிமேலாம் போய் என்னால் சாப்பாடெல்லாம் செஞ்சுட்டு அடக்க இயலாது. நாளைக்கு காலையிலே வேற அங்கே கிளம்பணும் பத்தியில.
ம் சரி சரி, ஹோட்டல்ல வாங்கி தரணா தானே? சரி வாங்கி தரேன் வா.
சே சரண் பாவம்ல, நான் பாட்டுக்கு என்னோட சுயநலத்துக்காண்டி சீக்கிரம் அவங்களெல்லாம் கூட்டிகிட்டு போன்னு சொல்லிட்டேன். அவன் வேற என்ன நினச்சானோ தெரில. அவனுக்கு ஒரே ஒரு சாரின்னு மெசேஜ் மட்டும் போட்டு விட்டுறலாம். நானும் அவங்க அம்மா அப்பாவெல்லாம் கூப்பிட்டு வர சொன்னேன், தேவையில்லாமல் கூப்பிட்டு வந்துட்டு நம்மளை மனச்சங்கடத்தில் ஆளாக்குறான், ஏன் நிலமை தெரியாமல். சரி ஒரு சாரின்னு மட்டும் அனுப்பி பார்ப்போம், என்ன சொல்கிறான்னு பார்க்கலாம். கோவமாக இருக்கானா இல்லை நார்மலாக இருக்கானான்னு தெரிஞ்சுக்கிடலாம்ல. அனுப்பியாச்சு.
சந்தியா தான் மெசேஜ் பண்ணியிருக்கா. இவ எதுக்கு சாரின்னு கேட்டு இப்போ நமக்கு மெசேஜ் பண்ணியிருக்கா? சரி நம்மளும் ரிப்ளை பண்ணிடுவோம்.
ஏன் சாரின்னு அனுப்பியிருக்க?
நான் தான் சந்தியா உங்ககிட்ட சாரி கேட்கணும்.
நான் தான் உன்னோட சுச்சுவேஷன் தெரியாமல் எங்கள் அம்மா அப்பாவை கூட்டிகிட்டு வந்துட்டேன், சாரி சந்தியா.
இனிமே இந்த மாதிரி உங்ககிட்ட கேட்காம எதுவும் பண்ண மாட்டேன், மன்னிச்சிரு.
என்ன இவன் நம்ம மேலே கோவப்படுவான்னு பார்த்தா இவன் ரொம்ப கவலையாக மெசேஜ் பண்ணுறான். நான் வேற கிளம்புங்க சீக்கிரம்னு சொன்னதும் கோவப்பட்டிருப்பான்லாம் நினச்சேன். பரவாயில்ல, என் நிலமைய புரிஞ்சுக்கிட்டான் போல இருக்கு.
சரி சந்தியா, எதுவாக இருந்தாலும் நான் நாளைக்கு பேசுகிறேன். இப்போ நீ சாப்பிட்டுட்டு தூங்கு. Good night.
ஆ good night. சப்பா நல்ல வேலை சரண் நம்ம மேலே கோவப்படலை, அது போதும் நமக்கு. எப்ப சோனி படிக்கலையா?
என்னவே இப்ப கொஞ்ச நேரம் சும்மா இருக்க விடுங்கவே. ஒரு நேரமும் போன நோண்ட விட மாட்டீங்களே என்னைய மட்டும்.
இல்லைவே டெஸ்ட் வர போதில்ல, அதான் சொன்னேன்.
24 மணி நேரமும் டெஸ்ட் டெஸ்ட்னு மண்டையில கிறுக்கு பிடிக்க மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்காதீங்க பே, கடுப்பாகுது. ஒரு மனுஷன் 10th 12th வந்தா போதும், சுத்தி இருக்கையெல்லாம் சாவடிச்சிருவா டெஸ்ட் டெஸ்ட்னு சொல்லி சொல்லியே நம்மள. எல்லாம் ஏ பிள்ளைகளா ரெண்டு பேரும் சாப்பிட வாங்களா?
ஆ இந்த வரோம்மா.
நீங்களும் இப்படிதான் வரேன் வரேன்னு சொல்லிக்கிட்டு அங்கேயே இருங்க. வந்து நீங்க எப்ப சாப்பிடுறீங்களோ சாப்பிடுங்க. நான் சாப்பிட்டுட்டு போய் தூங்க போறேன், எனக்கு உடம்பெல்லாம் வலிக்குது.